ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் என்ன கதை சேனலில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. இன்று நாம் ஆஸ்திரேலியாவின் Gulgong கிராமத்துக்கு போக போறோம். எதுக்கா? சும்மா சுத்தி பார்க்கல, ஒரு சூப்பர் ட்ரிப்புக்கு, ஆட்டு பிரியாணி சாமிக்கா. இதோ இதுதான் Joe-வோட 100 acre பண்ணை. பக்காவா விவசாயம் பண்ணிக்கிட்டே இருக்கார். இங்க செம்மையான காத்து வாங்கலாம். Joe-க்கு தெரியும் நாங்க எதுக்கு வந்தோம் என்று. எங்களை பார்த்ததும் எங்களுக்காக ஒரு ஆட்டுக்குட்டி கொடுத்தார். நாங்க வேற லெவல்ல எக்ஸைட் ஆகிட்டோம். ஆட்டை அறுத்து தோலை உரித்து அதை சின்ன சின்ன துண்டாய் பிரியாணிக்கு போடுற அளவாய் வெட்டி தயார் செய்தோம். அடுத்து நல்லா வாஷ் பண்ணிட்டு நல்லா மசாலாவை சாரல் மாதிரி வீசி இஞ்சி, பூண்டு, வெங்காயம், கொத்தமல்லி, புதினா எதையும் விட்டு வைக்கல. கறியை புரட்டு புரட்டேன்னு புரட்டி நல்ல ஒரு மேரினேஷன் செய்தோம். ஐயோ, இப்போதை பசி கண்ணை கட்டுது. ரைஸ் வேற ஒரு புறம் கொதிக்குது, நம்ம மீட் வேற ஒரு பக்கம் மேரினேட் ஆகுது. கடைசியில டம்க்கு போடணும். இந்த ப்ராசஸ் பார்த்தா பயமா இருக்கு, ஆனா இதுதான் மாஸ்டர் ஷெஃப் போடுற ஸ்ட்ரகிள். ஒரு மணித்தியாலத்துக்கு மேல டம்ல கிடந்த பிரியாணி இதோ ரெடியா வந்தாச்சு. நம்ம ஆட்டு பிரியாணி. Joe-வோட ஃபேமிலி ட்ரை பண்ணாங்க. Reaction, oh my god, so tasty. நாங்க ட்ரை பண்ணோம். Result heaven. சாப்பிட்டு முடிச்சப்புறம் எங்க போறோம்? Joe-வோட 100 acre farm full explore பண்ணலாம்னு முடிவு. சந்தோஷமான ஒரு நாள். நல்லா சாப்பிட்டு நல்லா சுற்றி இப்போ டபோக்கு திரும்பணும். என்ன கதை சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு முறை சந்திப்போம்.